தற்போது சுட்டெரித்து வரும் வெயில் காரணமாக வைகை அணையில் தேங்கியிருக்கும் தண்ணீர் வேகமாக ஆவியாகி வருகிறது இதனை தடுக்கும் வகையில் அரசு புதிய திட்டத்தை தீட்டியுள்ளது இதற்காக சாறை சாறையாக வாகனங்கள் அணிவகுத்து அமைச்சரும் மாவட்ட ஆட்சியர்கள் உள்ளிட்ட அதிகாரிகளும் வைகை அணையை நோக்கி பணையெடுத்தனா் வைகை அணையின் மேற்பரப்பை தெர்மாக்கோல் அட்டைகளை கொண்டு மூடி தண்ணீர் ஆவியாவதை தடுப்பதுதான் இவர்களின் திட்டம் பறந்து விரிந்த வைகை அணையை சிறு சிறு தெர்மாக்கோல் துண்டுகளை டேப் மூலம் ஒட்டி அவற்றில் சிலவற்றை கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு மதுரை மாவட்ட ஆட்சியர் வீரராகவராவ் தேனி மாவட்ட ஆட்சியர் வெங்கடாச்சலம் ஆகியோர் தண்ணீரில் மிதக்கவிட்டு திட்டத்தை தொடங்கி வைத்தனர் பத்து சதர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட வைகை அணையை வெறும் முன்னூறு தெர்மாக்கோல் அட்டைகளை கொண்டு அமைச்சரும் ஆட்சியர்களும் வெப்பத்திலிருந்து காக்க முயற்சித்தனர் இதற்கு பத்து லட்சம் ரூபாய் செலவானதாக அமைச்சர் செல்லூர் ராஜு தெரிவித்தார் எல்லா ஏறத்தால இருநூறு ஸ்கொயர் பீட்டில் இதை போடுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது இதன் மூலமாக இங்கே இருக்கிற குறிப்பிட்ட அளவு தண்ணீர் வந்து பாதுகாக்கின்ற வகையில் எந்த அளவுக்கு அது ஆவியாக மாறுவதை தடுக்கின்ற வகையில் இந்த திட்டம் நிறைவேற்றப்படுகிறது என்பதை அறிகின்ற வகையில் இதை பச்சாத்த முறையில் ஏற்படுத்தப்படுகிறது ஒரு பத்து லட்சம் ரூபாய் ஆகுது பரிசல் மூலம் அணையில் மிதக்கவிடப்பட்ட தெர்மாக்கோல் அட்டைகள் பரிசல் கரை திரும்புவதற்குள் கரை திரும்பி காற்றில் தரையை நோக்கி பறக்க ஆரம்பித்துவிட்டன தெர்மாக்கோல்கள் பலவும் ஒன்றன் மீது ஒன்றாக ஏறி மிதக்க ஆரம்பித்தன அணையை தெர்மாக்கோல் மூலம் மூடும் பணியை பார்த்து உள்ளூர் மக்கள் பிரிக்க இது இதுபோன்ற ஒரு நூதன யோசனையை அதிகாரிகளுக்கும் அமைச்சருக்கும் வழங்கியது யார் என்றும் பொதுமக்கள் கேட்க ஆரம்பித்தனா் அவர்களிடம் மழை பெய்து நீர் நீர்வரத்து அதிகரிக்க வேண்டும் என ஆண்டவனிடம் வேண்டிக் கொள்ளுமாறு அமைச்சர் சென்றார் சென்றார்